ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கூட இருக்கிறது வந்து ஒரு மாற்றுத்திறனாளி சகோதரர். அவங்களுக்கு பார்வையில் கொஞ்சம் குறைபாடு இருக்கிறது. அவங்க பேர் வந்து அமல்ராஜ். இவங்க வந்து படித்தது வந்து நம்ம பாளையங்கோட்டை பிளைண்ட் ஸ்கூலில் தான் படித்தாங்க. படித்து இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. அண்ணே சொல்லுங்கண்ணே, நீங்கள் எங்கே டீச்சராக இருக்கீங்க?
நான் வந்து நம்முடைய தூத்துக்குடி மாவட்டம் காமநாயக்கன்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒரு வரலாற்றுத்துறை ஆசிரியராக பணியாற்றுகிறேன்.
வாழ்த்துக்கள்ண்ணே, உங்கள் விடாமுயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
உங்கள் கோரிக்கையை சொல்லுங்கண்ணே. அண்ணன் வந்து மாற்றுத்திறனாளிகள் சார்பாக ஒரு கோரிக்கை வைக்காங்க. அவங்க படித்தது நம்ம சிஎஸ்ஐ பிளைண்ட் ஸ்கூலில் தான். மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அவங்க ஒரு கோரிக்கையாக வைக்காங்க. சொல்லுங்கண்ணே.
நான் வந்து நாலரை வயசுலேருந்து நம்ம சிஎஸ்ஐ திருச்சபையில் உள்ள பார்வையற்றோர் பள்ளியில் தான் நான் படித்தேன். அங்கே தான் நல்ல முறையில் நான் வேதத்தை கற்றுக்கொண்டேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் வளர்க்கப்பட்டேன். அப்போ உள்ள ஆசிரியர்கள் என்னை ஒரு தாயுள்ளத்தோடு கவனித்தார்கள், வளர்த்தார்கள். சின்ன பிள்ளையில எனக்கு அம்மா அப்பா கிடையாது. ஆனாலும் ஆண்டுடைய பெரிய கிருபை, வாழ்க்கையில் போராடி இன்றைக்கி ஒரு ஆசிரியராக நான் பணியாற்றி கொண்டேன். ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தான் நான் டீச்சராக இருக்கேன்.
சூப்பர்ண்ணே.
சீனியாரிட்டி அடிப்படையில் கிடையாது. அப்போது நான் வந்து இன்னைக்கு நான் படித்து ஆசிரியர் வேலையில் இருக்கிறேன். ஆனால் என்னை போன்ற மாற்றுத்திறனாளிகள் அன்னைக்கு ஒரு காலத்தில் பார்வை மாற்றுத்திறனாளிகள் படிக்காமல் பிச்சை எடுத்தாங்க நான் படிக்கிற காலத்தில்.
ம் ம் ம்
இன்னைக்கு எல்லா பார்வை மாற்றுத்திறனாளியும் எம்ஏ, எம்எட், பிஹெச்டி இப்படி படித்த பட்டதாரிகள் பெருகிட்டாங்க.
ம் ம் ம்
ஆனால் இன்னைக்கு படித்து பிச்சை எடுக்கிறாங்க.
ம்
காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்கு யாரும் முன் வரலை.
ம் சரி.
பார்வையற்றோர் பள்ளிக்கூடம் இருக்கிறது, அவங்கள பன்னெண்டா போகிற படிக்க வச்சு பாட்டு படிக்க வைக்காங்களோ ஒழிய சபை சபையாக காணிக்கை எடுக்க வைக்கிறாங்க.
ம் ம்
சரி, அது பள்ளிக்கூடத்தை நடத்துவதற்குன்னு நினைத்து கொள்ளலாம்.
ம்
ஆனால் அவங்களுக்கு தொழில் வாய்ப்பை என்ன உருவாக்கி கொடுத்துருக்கிறது திருச்சபை.
ம்
முந்தி முந்தி புக் பைண்டிங் இருந்தது. ஐயா ராஜேந்திர சிங் ஐயா டைரக்டராக இருக்கும்போது நிறைய மாற்றுத்திறனாளிகளை வச்சு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தாங்க.
ம்
ஐயா இன்னைக்கு வெளியே போயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி கூட அங்கே வேலை வாய்ப்பு இல்லை. முத்தூரை மூடியாச்சு, அன்பகம் மூடப்பட்டாச்சு, இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லை.
சரி சரி.
அதுக்கப்புறம் அஞ்சு மாற்று பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் இருந்தாங்க.
ம் ம் எங்க பிளைண்ட் ஸ்கூல்ல?
ஆசிரியர் ஜெயசுதாஸ், ஆமாம் பிளைண்ட் ஸ்கூலில் ஆசிரியர் புஷ்பம் டீச்சர், அதுக்கப்புறம் மணி மணிமேகலை, அதுக்கப்புறம் மரிய திரவியம் டீச்சர், நடராஜ் சார்.
ம் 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 ம்
அப்போ இவங்களுடைய எல்லாமே ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க.
ம்
இவங்களுக்கு பதிலாக ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி கூட ஆசிரியராக நியமிக்கப்படவில்லை. இசை ஆசிரியரை கூட நார்மல் டீச்சருக்கு கொடுத்துட்டாங்க.
அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, பிளைண்ட் ஸ்கூல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு பாதியாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.
வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும். ஆமாம், அரசாங்கம் எங்களுக்கு நாலு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குது.
ஓஹோ.
நாங்கள் கவர்மெண்ட்டை கேட்டு பெறுறோம். நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது, அரசாங்கம் எங்களுக்கு ஆர்டர் போட்டிருக்குது நாலு சதவீத இடஒதுக்கீடு. இந்த நாலு சதவீதம் திருமண்டலத்தால் நடத்தப்படுகிற பள்ளிக்கூடத்துல திருமண்டலமே கொடுக்கலன்னா கவர்மெண்ட் எப்படி கொடுக்கும்? கவர்மெண்ட் கொடுக்குது, ஆனா திருமண்டலம் எங்களுக்கு கொடுக்கல. இதை திருநெல்வேலி திருமண்டலமும் தூத்துக்குடி திருமண்டலமும் பின்பற்ற வேண்டும்.
ம்.
அது நீதியரசர் ஐயா ஜோதிமணி ஐயாவுக்கு ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். எங்க பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும். ரெண்டாவது, திருநெல்வேலி பேராயர் ஐயா பர்னபாஸ் ஐயாவுக்கு எங்களுடைய கோரிக்கை, பாளையங்கோட்டை பார்வையற்றோர் பள்ளியில் மாத்திரமல்ல, ப திருமண்டலத்தால் நடத்தப்படுகிற பள்ளியில் நாலு சதவீத இடஒதுக்கீடு வேணும். இன்னைக்கு அரசாங்கம் நிறைய பள்ளிக்கூடத்துல பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துல ரெண்டு பேர் மூணு பேர் வேலை பார்க்குறோம். ஆனால் நம்ம டயசிஸ் பள்ளிக்கூடத்துல ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி கூட இன்னைக்கு வேலை பார்க்கல. இப்படி நம்ம மா பார்வை மாற்றுத்திறனாளிகள் புறக்கணிக்கப்படுகிறார்கள்.
இப்போ நம்ம அமல்ராஜனை எப்படின்னா, அவங்க ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்து இன்னைக்கு ஒரு ஆசிரியராக இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. அவங்களுடைய விருப்பம் என்னன்னா, எல்லா மாற்றுத்திறனாளிகளுமே என்ன சொ என்ன சொல்றது, சொந்த காலில் நிற்கணும். அதுக்கு அரசாங்கமும் இப்போ நம்ம சார்ந்திருக்கிற திருச்சபைகளும் அதுக்கு வழி வகுக்கணும் அப்படிங்கிறது தான் அண்ணனுடைய கோரிக்கையாக இருக்குது. இப்போ இதன் மூலமாக தூத்துக்குடி திருமண்டலம் மற்றும் திருநெல்வேலி திருமண்டலத்துக்கு அன்னை வைக்கிற கோரிக்கை என்னன்னா, நம்ம போடுற அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே அந்த நாலு சதவீதம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்குங்க அப்படிங்கிறத நம்ம அமல்ராஜ் அண்ணே சொல்கிறாங்க. ஏன்னா அண்ணனும் நம்ம சிஎஸ்ஐயில் படித்து இன்னைக்கு என்ன சொல்கிறது, அவங்க பலன் பெற்றிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பிளைண்ட் ஸ்கூலில் படித்து இன்னைக்கு ஒரு வாத்தியார் ஆயிருக்காங்க. பல மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்காங்க. நம்ம பண்ண வேண்டியது, நம்ம தூத்துக்குடி திருநெல்வேலி திருமண்டல நிர்வாகம் பண்ண வேண்டியது என்னன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசாங்கம் சொல்கிற அந்த நாலு சதவீதத்தை ஒதுக்குனா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதானே உங்களுடைய கருத்து.
கண்டிப்பா அதே கருத்து தான்.
இன்னொருக்கா உங்க கருத்தை வச்சிருங்கண்ணே.
அதாவது தயவு செய்து ஐயா நீதியரசர் ஐயா ஜோதிமணி ஐயா அவர்களுக்கும் சரி, திருநெல்வேலி திருமண்டல பேராயர் பர்னபாஸ் ஐயாவும் சரி, திருநெல்வேலி திருமண்டலத்தினுடைய மேனேஜர் சுதர்சன் ஐயாவுக்கும் சரி.
யார்? ம்
ஏன்னா சுதர்சனுடைய ஐயா ரா மச்சினம் தான் ராஜேந்திர சிங் ஐயா. அவங்க பிளைண்டு மேலே ரொம்ப அக்கறை உள்ளவங்க, நிறைய மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு வர நேசிக்கிறவங்க. அதனால எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நாலு சதவீத இடஒதுக்கீடு. நீங்கள் அரசாங்கத்திட்ட சம்பளம் வாங்குறீங்க, அரசாங்க நிதி உதவியில பள்ளிக்கூடத்தை நடத்துறீங்க, ஆனால் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நாலு சதவீத இடஒதுக்கீடை எங்க பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுங்கள். இன்னொன்று, எங்களுடைய குரல் திருமண்டலத்தில் ஒலிக்கணும் அப்படின்னா வி விதவைகளுக்கு நீங்க மெம்பர்ஷிப் கொடுக்குறீங்க எலெக்ஷன்ல, மற்றவங்களுக்கு கொடுக்கறது போல மாற்றுத்திறனாளிகளுக்கு திருமண்டலத்துல திருமண்டல பொறுப்புல ஒரு மெம்பர்ஷிப் பொறுப்பை கொடுத்தா இன்னும் பிரயோஜனமா இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்க்கை வளம் பெறும்.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றி.
ஓகே, thank you thank you.
கை கொடுத்துருங்க. சரி, இது உங்கள் Thoothukudi Village Man Keba.